சிவனின் பாம்பு கொண்ட அகங்காரம். சிவபெருமானோட இருப்பிடம் கைலாயம். பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் முதலான தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் எல்லாரும் தினமும் கைலாயத்தில் சிவபெருமானை வணங்கி வருவாங்க. சிவபெருமான் பாம்பை ஆபரணமாக அணிந்தவர். அனைவரும் வந்து சிவபெருமானை வணங்குறத தன்னை வணங்குறதா பாம்பு தவறா நினைச்சு ரொம்ப அகந்தை கொண்டது. ஒரு நாள் மகாவிஷ்ணு வழக்கம் போல சிவபெருமானை தரிசிக்க கருட வாகனத்துல கைலாயம் வர்றாங்க. கருடனை பார்த்த பாம்பு, என்ன கருடா சௌக்கியமா அப்படின்னு சொல்லி அகந்தையோட வினவுது. பாம்புக்கும் கருடனுக்கும் எப்பவுமே பகை. கருடன் பாம்பிடம் சொல்லுது, அவரவர் இருக்கும் இடத்துல இருந்தா எல்லாம் சௌக்கியம்தான் அப்படின்னு பதில் சொல்லுது. சமுதாயத்துல உயர்ந்த நிலையில இருப்பவங்க தங்களோட நிலைக்கு ஏற்ப நடந்து கொள்ளணும். இல்லாவிட்டால் ஒரு நாள் அவ்வள வாழ்க்கையை சந்திக்க நேரும். பதவியில் இருக்கக்கூடிய ஒருவர் நேர்மையுடன் நடந்தா அவர் நேர்மை அவரையே காக்கும். பதவியும் பணமும் வரும்போது பொதுவாக அகந்தையும் வந்துடுது. அதை தொடர்ந்து வர்றது அழிவு. பாம்பின் அகந்தைய சிவபெருமான் அறிந்தார். இறைவன் உள்ள இடத்துல அகந்தை இருக்க முடியாது. அகந்தை கொண்ட பாம்பு எப்படி இறைவன்கிட்ட இருக்க முடியும்? கழுத்துல இருந்த பாம்பை சிவபெருமான் வேகமா சுழற்றி தொலைவுல சென்று விழுகிறபடி வீசுறார். தரையில பலமா மோதி பாம்பு தசைகள்லாம் கிழியுது. உடல் முழுவதும் இரத்த காயங்கள், ஆயிரம் சுக்கல்களா தலை சிதறுது. சொல்ல முடியாத வழியில அது துடி துடித்து நிக்குது. பாம்புக்கு புத்தி வருது. அகங்காரம் கொண்டது தவறு அப்படின்னு தன்னோட தவறை நினைச்சு வருந்தது. ஒரு நாள் நாரத முனிவர் அந்த வழியா வர்றாரு. அவர் பாம்பை பார்த்ததும், சிவபெருமானை ஆபரணமாக இருக்க வேண்டிய நீ இங்க ஏன் விழுந்து கிடக்கிற, உனக்கு ஏன் இந்த நிலை ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பாம்பு தனக்கு நேர்ந்த கதியை நாரதர்கிட்ட கூறி அழுது. எனது பிழையை நான் உணர்ந்தேன், இழந்த சிறப்பை நான் மீண்டும் பெற்று சிவபெருமானையே அடையணும் அப்படின்னு சொல்லி பாம்பு நாரதர்கிட்ட பணிஞ்சு பிரார்த்தனை செய்து. தன்னை சரணடைந்த பாம்பின் மீது நாரதர் ரொம்ப இரக்கம் கொள்றாரு. நான் உனக்கு ஒரு விநாயகர் மந்திரம் உபதேசிக்கிறேன், அதை சிரத்தையோட ஜபம் செய்து வா, விநாயகர் திருவருளால உனக்கு நன்மை ஏற்படும் சொல்லி அருள் புரிகிறார். நாரதர் விநாயகர் மந்திரத்தை பாம்பிற்கு உபதேசம் செய்து ஆசீர்வதித்து விட்டு செல்றார். மனதை ஒருமுகப்படுத்தி சிறந்த பக்தியோட பாம்பு விநாயகர் மந்திரத்தை ஜபம் செய்து. பாம்போட பக்தியை பார்த்த ம பார்த்து மகிழ்ந்த விநாயகர் அந்த அவருக்கு காட்சி கொடுக்கிறார். பாம்புக்கு காட்சி கொடுக்கிறார். பாம்பு விநாயகரை பக்தியோட வணங்கி வணங்குது.
தன்னோட நிலையை விநாயகர் விநாயகர்கிட்ட கூறி தன்னை காப்பாற்றும்படி கேட்டுக்குது. அதற்கு விநாயகர், எனது அருளால உனக்கு பழைய உடலும் ஆரோக்கியமும் கிடைக்கும். மீண்டும் சிவபெருமானோட கழுத்துல ஆபரணமா இருக்கும் உயர்ந்த நிலையை நீ அடைவாய். ஆயிரம் சுக்கல்களாக சிதறிய உனது தலை ஆயிரம் தலைகளாக மாறி விஷ்ணுவின் பாம்பனையாக இருக்கும் பாக்கியம் உனக்கு கிடைக்கும். அது போக என்னோட இடுப்புலையும் நாகாபரணமாக இருக்கக்கூடிய உயர்ந்த நிலை உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அருள் புரிகிறார். விநாயகர் அருளால சிவனோட தலைமுடியிலையும் விஷ்ணுவின் பாம்பனையாகவும் விநாயகரோட நாகாபரணமாகவும் பேரு பாம்பிற்கு கிடைத்தது. இறைவனிடம் தஞ்சம் புகுந்து மன ஏக்கத்துடன் அவரை கூவி அழைத்தால் அவர் கட்டாயமாக நம் குரலை கேட்பார். எல்லாவற்றையும் நமக்கு அனுகூலமாக்கி தருவார். ஸ்ரீராமகிருஷ்ணர்.